திருச்சிற்றம்பலம், திருவேற்காடு சிவனடியார் ஏழுமலை. பணம் உங்களை வந்து சேர என்ன செய்ய வேண்டும்? எல்லாம் பணம் தான். பணம் வேணும் முக்கியமாக வாழ்க்கைக்கு. பணம் இருந்தால் தான் எல்லாம் பத்தும் வேலை செய்யும். உங்களுக்கு பணம் வந்து சேர என்ன பண்ணன்றதுக்கு சொல்கிற வழி சொல்கிறேன். காலையில் ஒரு 4:30 மணிக்கு எழுந்து குளிச்சிருங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கங்க. அந்த வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு என்னென்ன வேணுன்றத எல்லாம் எழுதிடுங்க. ஒரு 10 டாபிக் எழுதுங்க. ஒரு 10 டாபிக்னா அவ்வளோதான் எழுதணும். ஒரு 10 11 தான் எழுதணும். இன்னும் ஃபுல்லாக நிறைய எழுதக்கூடாது. இல்லை முடிஞ்சதுன்னா ஒரு 5 கூட எழுதிங்க. எழுதி இதெல்லாம் எனக்கு நீங்கள் என்ன டாபிக் எழுதுனீங்களோ அது எல்லாத்தையும் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு மறுபடியும் இன்னும் ஒரு 5 முறை அதை திரும்ப எழுதணும். எழுதிட்டு எனக்கு பணம் வேண்டும் அப்படின்றத ஒரு 10 முறை எழுதணும். 10 முறை எழுதி அதே ஒரு 10 வாட்டி படிக்கணும். படிச்சுட்டு இதெல்லாம் எனக்கு நடந்துடுது, நான் என்னென்ன நினச்சேன், நீங்கள் என்னென்ன நினச்சிங்களோ அதையெல்லாம் நடந்துடுது அப்படின்னு மறுபடியும் ஒரு 10 வாட்டி எழுதணும். இல்லை குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றத ஒரு 10 முறை எழுதுங்க. காலையில் 10 முறை எழுதிட்டு மறுபடியும் அதே இன்னொரு 10 முறை திரும்ப எழுதுங்க. ஒரு 5 முறை கூட எழுதுங்க. எழுதி நல்லா படித்து பார்த்துங்க. காலையில் ஆனால் ஒரு 4 மணி கண்டிப்பாக 4 மணிக்கு எழுதணும். 4லேருந்து 4:45 எழுதணும். எழுதிட்டு எனக்கு பணம் வேண்டும் அப்படின்றத ஒரு 21 முறை எழுதுங்க. இல்லை ஒரு 108 முறை கூட எழுதுங்க. ஒரு வெள்ளை பேப்பரில் தான் எழுதணும். அந்த வெள்ளை பேப்பரில் 4 பக்கமும் மஞ்சள் வச்சு பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சு தினந்தோறும் எழுதுகிற பேப்பரை மடித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு 21 நாள் எழுதினே வாங்க. எழுதினே வந்தோன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே ஒரு மாற்றம் தெரியும். தெரிஞ்சதுன்னா அதையெல்லாம் வெளியில் எங்கேயும் போடக்கூடாது. அதெல்லாம் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் வீட்டில் கட்டி வச்சிடணும். அதெல்லாம் வெளியில் போடுறதோ குப்பையில் போடுறதோ போடக்கூடாது. அதை தினந்தோறும் இதே மாதிரி ஒரு 21 நாள் எழுதுங்க. 21 நாள் எழுதிக்கினே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும், ஒரு பணம் சேரும். இதில் வந்து கற்பூரவள்ளி செடி இருக்குது பாருங்கள். அந்த செடியை வந்து வீட்டு வாசலில் வைக்கணும், 2 பக்கமும். கற்பூரவள்ளிக்கு தான் அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது கற்பூரவள்ளிக்கு. வாசலில் அது கொஞ்சம் நம்ம தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி வைக்கணும். நம்ம கீழே நம்ம உடம்புக்கு பாதி அளவு கூட வைக்கக்கூடாது. தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி ரெண்டு தொட்டி வச்சு அந்த தொட்டியில் கற்பூர இலை வைங்க. கற்பூர இலை வச்சிங்கன்னா தினந்தோறும் அதுக்கு தூபம் போடுங்க. சாம்பிராணி போட்டிங்கன்னா இந்த வாசத்துக்கு, கற்பூரவள்ளி வாசத்துக்கும் உங்களுக்கு பணம் வந்து வரும். எனக்கு பணம் கிடைச்சிடுது, எனக்கு பணம் வந்துடுது அப்படின்னு ஒரு 10 முறை தினந்தோறும் 4 மணிக்கு எழுந்து எழுதுங்க. ஒரு 21 முறை எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு அது கிடைச்சே தீரும். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பேர் ரொம்ப பணம் வேணும் பணம் வேணும் தான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இல்லைன்னா பணம் இருந்த பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க. இவங்களுக்கும் இது மாதிரி பண்ணாங்கன்னா கொடுத்த பணம் கூட வரும். இந்த கற்பூர வள்ளியை வச்சு வீட்டில் தலைக்கு மேலே தொட்டி வச்சு தொட்டியில் தீபாரதனை காட்டி தூப தீபம் காட்டி அதுக்கு தினந்தோறும் சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போடணுன்னா அந்த கற்பூரவள்ளிக்கு பணத்தோட ஈர்ப்பு சக்தி கண்டிப்பாக இருக்குது. அது நம்ம உடம்போட மலத்தை சுத்தம் செய்யும், நம்ம நீரை சுத்தம் செய்யும். அது மாதிரி நமக்கும் செல்வத்தை சுத்தம் பண்ணி இருக்கிறத எல்லாமே சுத்தம் செஞ்சு நம்மளுக்கு செல்வத்தை கொடுக்கும். இந்த கற்பூரவள்ளி வீட்டில் 2 பக்கம் வைக்கணும். தொட்டியில் தினந்தோறும் வச்சு அதுக்கு பூஜை பண்ணிகிட்டே வாங்க. பேப்பரில் ஒரு 21 முறை எழுதுங்க. எழுதி அந்த பேப்பரை எங்கேயும் போடாமல் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேரும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன். எலுமிச்சம் பழத்தை வந்து தினந்தோறும் ஒரு பழம் வாங்கி அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் மஞ்சள் பாதி குங்குமம் பாதி தடவி தினந்தோறும் வாசற்படியில் வச்சுட்டே வந்தீங்கன்னா நல்லதை மட்டும் உள்ள இழுத்துக்கு வேறு விஷயத்தெல்லாம் வந்து வெளியிலே தள்ளும். இந்த கற்பூர வள்ளி மேலே இருக்கிறதுக்கும் இந்த எலுமிச்சம்பழம் கீழே வச்சு இந்த மஞ்சள் பாதி மஞ்சள் பாதி குங்குமம் இருக்கணும். அதில் தடவி கீழே வச்சிங்கன்னா இதை அப்படியே டிவைட் பண்ணி அது வெளியே அந்த கெட்டதெல்லாம் வெளியே அனுப்பிச்சிக்கினே இருக்கும். உங்களுக்கு பணம் சேரணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து சேரும். கற்பூரவள்ளிக்கு தினந்தோறும் தூப தீபம் காட்டுங்க. ஒரு வெள்ளை பேப்பரில் 4 மணிக்கு உங்களுக்கு என்ன தேவைன்றது எழுதினே வாங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் ரொம்ப நிறைய பணம் வந்து கடன் உதவி வாங்கி கொடுத்துட்டாரு.
அவர் நம்மக்கிட்ட வந்து கேட்டார், இந்த மாதிரி இருக்குது சாமி, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில சாமின்னாரு. இதெல்லாங்க ஈஸியான வேலை, நான் சொன்ன மாதிரி செய்யுங்கண்ணே. இப்படியே செஞ்சார். அவரும் நம்பிக்கை இல்லாதம தான், என்ன சாமி நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறேன் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னாரு. இல்லை, இப்படி செஞ்சார், எழுதிக்கிட்டே வந்தார். ஒரு 10 நாள் எழுதினார். 10 நாள் எழுதின உடனே அவர் ரிசல்ட்டு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம் சாமி அப்படின்னாரு. அப்புறம் வேற ஒரு விஷயத்தையே சொன்னார். அதுக்கும் சில உதாரணங்கள்லாம் அவர்கிட்ட சொன்னேன். இப்படி இப்படி எழுதுங்கன்னு சொன்னேன். எழுதி திருநீர் கொடுத்தேன். அதுக்கும் அவருக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்படி நிறைய வந்து சுவாமி அற்புதங்கள்லாம் நடத்திருக்கிறாரு. அதனால் நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை வேதம். நம்புவார் அவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாள் மலர் வார்மது முப்பது செம்பொன்னார் திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. அரிசி போட்டு அது சாதமாக வடித்து வந்துடும். அது தெரியாதவங்க செஞ்சால் சாதம் குழஞ்சி வீணாயிடும். அதை மாதிரி நம்பிக்கையோடு வந்து என்கிட்ட நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா, உங்களுக்கு நம்பிக்கையோடு என்ன தேவையோ என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பரிகாரன்றதை நான் சொல்லி அனுப்புவேன். திருவேற்காடு சிவனடியார் ஏழுமலை வேதபுரீஸ்வரர் கோவில் 7 மணிக்கு இருப்பேன். வாங்க, உங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள், நான் அதுக்கு கரெக்டான சொல்யூஷன் சொல்கிறேன் உங்களுக்கு. அதன் பிரகாரம் செய்யுங்க, எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. தேவாரம் திருவாசகத்தில் எல்லாம் பாடி தான் நமக்கு எல்லாம் வாங்கி தந்திருக்காங்க. அது மாதிரி நான் எல்லாம் பாடியிருக்கேன், படிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ சுவாமி எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். வாங்க, உங்களுக்கு என்ன எல்லாமே நிறைவாக பண்ணித்தரேன். நீங்கள் வந்து என்னை பாருங்கள். திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் கோயில் 7 மணிக்கு வருவேன். வந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவைன்ற என்னன்றதை என்கிட்ட சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது பிரகாரம் கரெக்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு 10 நாளில் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு என்ன தேவைன்றது எல்லாமே கிடைச்சிரும். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய்.